பற்பலரும் போற்றும் பதிமயிலாபுரியில் சிற்பம் நிறைந்த உயர் சிங்கார கோவில் கொண்ட, சிற்பம் நிறைந்த உயர் சிங்கார கோவில் கொண்ட கற்பகவல்லி நின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா. வரிசையாக அந்த காலத்தில் இந்த பாடல் பாருங்கள், இன்றைக்கும் கூட வரிசையாக ஒரே அந்த ராகமாலிகா மாதிரி தான் இதுவும். அஞ்சன மையிடும் அம்பிகை எம்பீரான், அப்புறம் நாகேஸ்வரி நீயே நம்பிடும் என்னை காப்பாய் அப்படின்னு வரும். கடைசியில் வரிசை வரிசையாக எல்லாமே வரும். ரொம்ப அழகாக டிஎம்எஸ் பாடியிருப்பார். இன்றைக்கும் நிறைய பேர் இந்த பாடல்களை ரசிக்காதவங்களே இல்லை. இந்த ராகம் ஆனந்த பைரவி. கற்பகவல்லி நீங்கள் என்ன பாடல் அப்படின்னு யாருன்னா கேட்டாங்க, டக்குன்னு கேட்டிங்கன்னா ஆனந்த பைரவி அப்படின்னு சொல்லிட்டு.